வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 17/3/2025 அன்னைக்கு வாங்க. இன்னைக்கு வீடியோ ஒரு மாடு, ஒரே மாடு தான் விற்பனை போகிற சென மாடு. செனை பார்த்தீங்கன்னா 5 மாதத்துக்கு 10 நாள் மேலே இருக்கலாம், 10 நாள் கீழே இருக்கலாம். ஆனால் ஒரே மாடு தான் விற்பனை. நாளைக்கு தான் மாடு கச்சா வரும், வாய்ப்பு அதிகம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஈத்து, இது 4ஆ நீத்தான் இருக்குது, அவ்வளோதான். 4 ஈத்துக்கே வாய்ப்பு இல்லைங்க. ஆனால் மேய்ச்சல் தண்ணி தீனிக்கு மழை மாடு பெருவிட்டு கன்று போட்டால் அவங்க மனசாரா 8 8 16 லிட்டருக்கு மோசம் வராது. ஆனால் அவங்க சொன்னது 10 10ன்னு சொன்னாலுமே நான் சொல்லித் தரது 8 8க்கு மோசம் வராதுங்க. இப்போ என்கிட்ட வந்து ரெண்டு மேப்பு தண்ணி குடி குடிக்க என்ன ஆகி போச்சுங்கன்னா மடி அப்படியே கொஞ்சம் சுரந்துருச்சு, கறக்காமல் விட்டாங்க. இப்போ ரெண்டு நேரம் என்கிட்ட மாடு தீவனம் தின்னு தீனி தண்ணி எல்லாம் சூப்பராக திங்குது. மொதல் போட்டு வேலையெல்லாம் விட்டாச்சு. இப்போ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 27,000 தான். 5 மாதம் தானே, இன்னொரு 4 மாதத்துக்கு நீங்கள் இழுக்கணும். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இந்த கால் பாருங்க, எல்லாம் தலையில் போட்டு மேஞ்ச மாடு. இந்த தார் ரெண்டு கால் எந்தினாவே தும்பில் வந்து புனஞ்சு விட்டுருவாங்க. அது வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு கிடக்கு. ஒவ்வொருத்தரும் ரொம்ப கிட்ட போட்டு கட்டி விட்ருவாங்க, அங்கனையே போட்டு மேஞ்ச காட்டிலே நின்று கிடக்கு. ஆனால் அந்த மாடு அப்படி மேய்ஞ்சி பழகிற மாதிரில. ஹேய், இங்கிட்டு காமி, தான் தெரியும். மாடு தண்ணி தீனிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. 27,000 கொடுங்க தர்றேன். 5 மாதம் செனை உறுதி. நீங்கள் செக் பண்ணி பிடிச்சிக்கலாம், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஏன்னா வாங்கிட்டு போய் இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு யோசனை பண்ணுறத விட டக்குன்னு ஒரு டாக்டருக்கு வர சொன்னோம்னா ஒரு 200 ரூபாய் கையில் கொடுத்தோம்னா வேலை முடிஞ்சுக்குது. மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குது. நல்லா தீனி தீனி குடிக்கு. நாளைக்கு மாடு அதிகமாக வரும், போடுறேன். கண்டிப்பாக ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆதரவு தாருங்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மாடெல்லாம் ஓரளவுக்கு பெரிய மாடு, ரொம்ப சில்லெல்லாம் கிடையாது.